ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து டேரக்டர் சர்க்குணம் அவர்கள் வந்து தளபதியோட படம் பண்ண வேண்டியதை பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இவரை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். யதார்த்தமான படங்களில் கொடுக்கறது வந்து வல்லவர். ஸோ அந்த மாதிரியான படங்கள் தான் கொடுத்துருக்காரு இவர். பார்த்தீங்க அப்படின்னா களவாணி, வாகை சூடவா, நையாண்டி, சண்டி வீரன் இந்த மாதிரி பல படங்கள் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காமெடி வந்து சூப்பராகவே இருக்கும், யதார்த்தமாகவும் இருக்கும். ஸோ எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த படங்கள் எல்லாமே காமெடிக்கு வந்து பஞ்சமே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு வந்து காமெடி வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ வாகை சூடவா படம் வந்து நேஷனல் அவார்டு வந்து ரிசீவ் பண்ணார். ஸோ இவர் வந்து களவாணி படம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தளபதியை வந்து கூப்பிட்டுக்கிறாரு. ஸோ கூப்பிட்டு இந்த மாதிரியான ஒரு ஃபேமிலி படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்து பார்க்க மாதிரியான ஒரு படம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து கதை வந்து தளபதி கிட்டலாம் நரேட் பண்ணியிருக்காரு. எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, ப்ரொடியூசரும் ஓகே ஆகிட்டாங்க. ஆனால் ஃபைனலாக வந்து எந்த பக்கம் வந்து தப்பு நடந்துன்னு தெரில. பட் ஆனால் அந்த படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் வந்து தளபதி அவர்கள் வந்து வேற ஒரு படம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் படம் பண்ண வரேன் அப்படின்ட்டு இருக்காரு. ஸோ அந்த மீன் டைமில் வந்து இவர் வேறு படம் பண்ண போயிட்டார். ஸோ வெயிட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக தளபதி படம் பண்ணியிருக்கலாம். ஆனால் வெயிட் பண்ணாமல் வேறு படம் பண்ணதுனால அந்த சான்ஸ் மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஆக்சுவலாக தளபதி கிட்ட சொன்ன கதை என்னென்னா ஒரு போலீஸ் கதை தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் வந்து தளபதியும் ஓகே பண்ணியிருக்காரு, ப்ரொடியூசரும் ஓகே ஆயிருக்குது. பட் ஆனால் ட்ராப் ஆயிருச்சு. ஸோ இவர் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தார் அப்படின்னா வேறு லெவல் சம்பவமாக இருந்திருக்கும். ஸோ தளபதி வச்சு படம் பண்ணியிருந்தார் அப்படின்னாலே வேறு லெவலில் வந்து ஒரு ரீச் கிடச்சிருக்கும். கண்டிப்பாக வந்து இவருக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக அது அமைஞ்சிருக்கும். ஏன்னா இவர் எடுத்த படங்கள் எல்லாமே காமெடி சூப்பராகவே இருக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க தேட்டரில். அந்தளவுக்கு வந்து காமெடி நல்லாயிருக்கும். ஸோ இவரோட கதைகளும் சரி, அது வந்து கருத்தும் சரி நல்லாவே சொல்லியிருப்பார். ஸோ கமர்ஷியலாகவும் இவரால் எடுக்க முடியுங்கிறத களவாணி படத்தில் காமிச்சிருப்பார், சண்டி வீரன் படத்துலையும் காமிச்சிருப்பார். ஸோ கருத்துள்ள படமாகவும் சொல்ல முடியும், எஜுகேஷனல் பற்றியும் சொல்ல முடியுங்கிறத வாகை சூடாவில் காட்டியிருப்பார். கண்டிப்பாக தளபதி படம் பண்ணியிருந்தானா இவருக்கு ஒரு நல்ல ரீச் கிடச்சிருக்கும். பட் ஆனால் அது ட்ராப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரீசன் இன்டர்வியூவில் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.